Praise the Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Romans 8:28. And we know that all things work together for good to those who love God and to those who are called according to His purpose. So இந்த verse வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து காடுக்கு வந்து நம்மளை வந்து பிடிச்சிருந்தது. அதாவது நம்ம வந்து கடவுளோட பிள்ளைங்களா அவருக்கு அவர் சொல்கிற பேச்சு நம்ம வந்து கேட்டு நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் நடந்துக்கிட்டோன்னா வந்து எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்லதாகவே நடக்கும். நம்மளோட லைஃப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளெஸ்ஸிங்ஸ், ஹாப்பினஸ் தான் வந்து இருக்கும். இப்போது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்களோட லைஃப்பில் வந்து ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பாங்க, எல்லாரும் திட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் ஹாப்பினஸ்ஸே வந்து இருக்காது. ஏன் தான் என் வாழ்க்கை வந்து காட் எனக்கு கொடுத்தாரோ அப்படின்னு வந்து அவங்க வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் காட் நமக்கு வந்து சொல்லியிருக்க மாதிரி வந்து நம்ம வந்து கடவுளுக்கு பிடிச்ச காரியங்கள்லாம் நம்ம வந்து செஞ்சோன்னா வந்து காட் நம்மளோட லைஃப்மே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஆக்குவார். ஸோ இதனால் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம கடவுளுக்கு பிடிச்ச காரியங்களை செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் நம்மள வந்து ஒரு பெரிய பிளெஸ்டான ஒரு பர்சனாக வந்து மாற்றிடுவார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து எப்போவுமே உங்களுக்கு பிடிச்ச காரியங்களாக வந்து செஞ்சு நடந்துக்கிறதுக்கு ஆசைங்க ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் அப்படி இருந்தோன்னே ஏசப்பா எங்களுக்கு வந்து அன்லிமிட்டடான ஒரு பிளெஸிங்ஸை கொடுத்து எங்களை வந்து ஆசீர்வதிப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ for his name. Amen. God bless you. Have a great day. Bye.